Hi friends, welcome to Engineer Venkat Plans. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அருமையான டாபிக் பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த ஒரு வாஸ்து வரைபடம். ஸோ டோட்டல் பிளாட் ஏரியா பார்த்தீங்கன்னா பத்தொம்போதரைக்கு நாற்பத்தி ஒன்பதே கால் இருக்குது. ஸோ தொள்ளாயிரத்தி அறுபது சதுரடி நமக்கு பிளாட் ஏரியா கவர் ஆகுது. இதில் வந்து செட் பேக்ஸ் விட்டுட்டு பில்டிங் ஏரியா பதினாறரைக்கு நாற்பது என்ற அளவில் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். அறநூற்றி அறுபது சதுரடி வந்து பில்டிங் ஏரியா. ஸோ ஒவ்வொரு கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் ஏற்ற மாதிரி அந்த பிளானோட அமைப்பு மாறும். இந்த கிளைண்ட்டுக்கு இந்த அளவில் போடுவாங்க அப்படின்னு சொன்னதுனால நம்ம இதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இதில் நம்ம பேசிக்காக பார்க்குற அந்த ஏழு விஷயங்கள், காஸ்ட் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன், ஜாதகம் பேஸ் பண்ணி யார் வடக்கு பார்த்த மனை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்ல நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடு கட்டும்போது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த பிளான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய யூடியூப் சேனல் பார்த்து ஒரு கிளைண்ட் கேட்டிருந்தாங்க. அவங்களுடைய ரெக்குயர்மெண்ட் ஏற்ற மாதிரி நம்ம பிளான் அமைச்சு கொடுத்துருக்கோம். உங்களுக்கும் இந்த மாதிரி பிளான் வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே தெரியிற நம்பருக்கு அழைப்பிடுங்க. உங்களுடைய பிளாட் டீட்டெயில்ஸ் அண்ட் ரெக்குயர்மெண்ட்ஸ் கிளியராக சொன்னீங்கன்னா வாஸ்துப்படி பக்காவாக டிசைன் பண்ணி நம்ம கொடுத்துட்டே இருக்கோம். பிளான் போட்டு தரதுக்கு சின்னதாக சார்ஜ் பண்ணி போட்டு கொடுத்துட்டே இருக்கோம். விருப்பம் உள்ளவங்க தொடர்பு கொள்ளலாம். இந்த பிளானில் ஃபஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃபேஸிங், இது வடக்கு பார்த்த ஃபேஸிங் சொல்லியாச்சு. ரெண்டு கார்னர்ஸ் ஈசான முறையில் நம்ம என்ட்ரன்ஸ் எப்போவுமே ப்ரொவைட் பண்ணணும் வடக்கு பார்த்த பிளாட்டுக்கு. ஸோ வாயு முலையில் நமக்கு ஒரு இந்த பிளானுக்கு ஒரு சின்ன பெட்ரூம் எட்டுக்கு பன்னெண்டு நல்ல ஸ்பேசஸாக அமைஞ்சிருக்கு. ஸோ தலைவாசல் ஒட்டி நம்ம மாடிப்படி ஏறுற அமைப்பு கொடுத்துருக்கோம். ஸோ போர்ட்டிகோவோட அளவு பார்த்திங்கன்னா ஆறரைக்கு பன்னெண்டு அமைப்பில் கொடுத்துருக்கோம். படிக்கீழ இடம் கிடைக்கும். போர் மழைநீர் சேர்வு நம்ம அமைச்சிக்கலாம். தேவைப்பட்டால் சம்பு நம்ம ப்ரொவைட் பண்ணிக்கலாம். ஸோ ஹாலில், அதாவது மெயின் டோர், மெயின் டோர்லேருந்து உள்ளே நுழைஞ்சோன்னா ஒரு ஸ்பேசியஸான ஹால் பத்தரைக்கு பதினஞ்சு என்ற அமைப்பில் கிடைக்கிது. ஸோ ரைட் சைடில் ஒரு காமன் பாத்ரூம், ஒரு ஓடிஎஸ் யூட்டிலிட்டி கொடுத்துட்டு நம்ம அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்கோம். இந்த ஓடிஎஸில் வாஷிங் மிஷின் நம்ம ப்ரொவைட் பண்ணிக்கலாம். கிழக்கு பார்த்த மாதிரி ஒரு பூஜை அறை இந்த இடத்துல கன்னிமலை சார்ந்து அமைஞ்சிருக்கு. கன்னிமலையோட ரூம் அளவு பார்த்திங்கன்னா எட்டரைக்கு பத்துன்ற அமைப்பில் நமக்கு கிடைக்கிது. அக்னிமலையில் கிச்சன். ஸோ இந்த என்ட்ரன்ஸு அதே மாதிரி டோர் வித் கிரில் கேட் நம்ம இந்த இடத்துல ப்ரொவைட் பண்ணோன்னா பின்னாடி இருக்கிற ஏரியா அக்சஸாக இருக்கும். இந்த எக்ஸ்ட்ரா கேட் பார்த்திங்கன்னா சேஃப்டி பர்பஸ்க்காக நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ கார்னர் வைஸ் வெட்டுக்கிராஸ் இல்லை, செட்பேக்ஸ் தேவையானது விட்டதுனால நமக்கு எங்கே ஜன்னல் வேணுமோ அங்கே நம்ம ப்ரொவைட் பண்ணிக்கலாம். வெளிச்சம் வாட்டர் பக்காவாக கிடைக்கும். வாசுபடி பக்காவாக அமைஞ்சிருக்கு. வென்டிலேஷனும் சூப்பராக அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த அறநூற்றி அறுபது சதுரடியில் நமக்கு டூ பிஹெச்கேவாக அமைஞ்சிருக்கு. செட்பேக்ஸ் இருக்கிறதுனால நமக்கு ஏரியா வந்து கொஞ்சம் ஸ்பேசிஸாக கிடச்சிருக்கு. ஓகேங்களா. போர் சம்பு எப்போவுமே நான் சொல்கிறது ஈசான மூலை சார்ந்து போடணும். செப்டி டேங்க் பார்த்திங்கன்னா வாயுமூலை சார்ந்து வந்து முடிக்கிறது நல்லது. இந்த இடத்துல நம்ம டேங்க் ப்ரொவைட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா. ஓகே, இன்றைக்கி இந்த மாதிரி வீடு கட்டணும்னு நினச்சின்னா எவ்வளோ செலவாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி இருக்கிற மார்க்கெட் ரேட் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா. ஸோ பதினஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் நமக்கு செலவாகும் கிரவுண்ட் ஃப்ளோர் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண. இதில் நமக்கு அடிஷ்னல் ஒர்க்ஸ் ஒரு ஃபைவ் லேக்ஸ். அடிஷ்னல் ஒர்க்ஸ்னால் நம்ம பேஸ்மெண்ட் ரைஸ் பண்ணுவோம், கம்பி கட்டி கான்க்ரீட் போடுறது, இன்டீரியர் ஒர்க்ஸ் பண்ணுறது, போர் செலவு, இபி செலவு அப்படின்றத சின்ன சின்ன செலவுகளாக சேர்ந்துட்டே வரும். ஸோ ஸ்கொயர் ஃபீட் அமௌண்ட் போக ஒரு ஃபைவ் லேக்ஸ் நீங்கள் அடிஷ்னலாக வச்சுருந்தீங்கன்னா கடைசி நேரத்தில் பிரச்சனை இல்லாமல் அட்டகாசமாக வீடை நீங்கள் பிடிச்ச மாதிரி முடிக்கலாம். ஓகே, இப்போ வடக்கு பார்த்த பிளாட் யார் தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ஜாதகத்தில் புதன் ஆட்சி உச்சம் நட்பு இந்த முறையில் இருந்தால் அவங்களுக்கு யோகத்தையும் செல்வத்தையும் அள்ளி கொடுக்கும் இந்த புதன். அதே புதன் ஆறு எட்டு பன்னெண்டு, அதாவது லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் புதன் மறைஞ்சிருந்தால் வடக்கு பார்த்த மனை தவிர்க்கிறது நல்லது. ஸோ பேசிக்கான இன் இன்ஃபர்மேஷன் இந்த பிளானை சொல்லியாச்சுன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய பிளாட் டீட்டெயில்ஸ் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. பிடிச்சா வாட்ஸ்அப்பில் நீங்கள் உங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து ஷேர் பண்ணுங்கள். பிளானுக்கு சின்னதாக நம்ம சார்ஜ் பண்ணி போட்டு கொடுத்துட்டே இருக்கோம். விருப்பம் உள்ளவங்க அவசியம் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி.